Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம கார்த்தி மயிலோட டீம் எல்லாருமே சேர்ந்து சந்திராவை வந்து எப்படியாச்சும் குழப்பி விடணும். சாமுண்டீஸ்வரியே கிட்டத்தட்ட சந்திராவுக்கு பைத்தியம்னு சொல்லி நேராக மனநல வைத்தியசாலையில் கொண்டு சேர்க்குற அளவுக்கு அவங்கள பைத்தியக்காரியான் ஆட்கணும் என்கிற மாதிரி திட்டம் போட்டு நம்ம சந்திரா வந்து குழப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பேய் போலையெல்லாம் ரேவதி வேஷம் போட்டு பயமுறுத்தாட்டியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல சந்திரா ஒவ்வொரு விஷயத்தாலையும் வந்து குழம்பி அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை பேய் தான் பயமுறுத்தாட்டுது அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சந்திராவோட நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்து சாமுண்டீஸ்வரிக்கு சந்தேகம் வருது. இதான் வாய்ப்பு அப்படின்னு நம்ம கார்த்தியோட டீம் வந்து சாமுண்டீஸ்வரியை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. ஆமா, எனக்கு என்னமோ சித்தி நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு ஏதோ மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரியே இருக்குமா, ஒருவேளை பேயை கண்டு பயப்படுறாங்களோ என்னவோ அப்படின்னு போதும். ஆமாடி, எனக்கும் அதான் சந்தேகமா இருக்கு. இப்படி முன்ன மாதிரி சந்திரா நடந்ததே இல்லை, எப்பவுமே போல்டா தைரியமா இருப்பா. எப்பவும் எனக்கு வந்து தைரியம் சொல்லிட்டு இருக்கிறவ இன்னைக்கு பயந்து ஒடுங்கி போயிருக்கான்னா எனக்கும் அதே குழப்பமா தான் இருக்கு அப்படின்னு போதும். அத்தை இதை ஆரம்பத்திலேயே சரிப்படுத்திடணும், இல்லைன்னா கண்டிப்பா முத்துச்சுன்னா அவ்வளோதான் அத்தை, அவங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னதும் இப்போ என்னதான் பண்றது அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. உடனே ராஜராஜன் வந்து இங்கே பாரு சாமுண்டீஸ்வரி, சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத, நீ வேற உன் தங்கச்சி தான் முக்கியம் அப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்க. இப்போ பிரச்சனை வந்து பெருசாக ஆயிடுச்சுன்னா உன்னால தாங்கவே முடியாது, அதை ஆரம்பத்திலேயே சரி பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். பேசாம ஏன் நம்ம சந்திரா வந்து மனநிலை வைத்தியர்கிட்ட கொண்டு காமிக்க கூடாது அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி ஆமாங்க நீங்க சொல்றது தான் நானும் யோசிச்சு பார்த்தேன், ஆனா இதை பத்தி பேசினா சந்திரா என்ன மாதிரி எடுத்துப்பாலோ தெரியலையே, அதான் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னதும் இங்க பாரு வேற வழி இல்லை, அவ நடந்துக்கிற விதம் அவளுக்கே தெரியுதுல்ல, அதனால அவளுக்கே தெரியாம கூட்டி கொண்டு காமிக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி சந்திரா ரூமுக்கு வராங்க. சந்திரா இங்க பாரு, நீ நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்த்தா எனக்கே பயமா இருக்கு, இங்க பாரு நீ நினைக்கிற மாதிரி பேய் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு போது, இல்லக்கா நீ என் பேச்சு நம்ப மாட்டேங்கிற, என்னை யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி எல்லாம் இருக்குக்கா, அந்த பேயா தான் இருக்கும் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து இங்க பாரு, எங்க யார் கண்ணுக்கும் தெரியாததா உன்னோட கண்ணுக்கு தெரியுது, அது எல்லாம் வெறும் மாயை சந்திரா, புரிஞ்சுக்கோ அப்படின்னதும் இல்லக்கா இல்ல எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா சரி நாம ஒரு இடத்துக்கு போகலாம் கிளம்பு அப்படின்னதும் எங்கக்கா அப்படின்னு சந்திரா கேட்குறாங்க. இங்க பாரு இப்போதைக்கு நான் சொல்ல விரும்பல, முதல்ல கிளம்பு அக்கா நான் கூப்பிட்டா வருவாள்ல அப்படின்னதும் சரின்னுட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி கூட சந்திரா வந்து கிளம்புறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி டிரைவர் வண்டி எடு அப்படின்னு கார்த்தியை கூப்பிட்டதும் கார்த்தியும் நேரா மனநல வைத்தியசாலைக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா சந்திரா வந்து அக்கா இங்கே எதுக்கு வந்திருக்கோம், எல்லாம் தேவைக்கு தான் வா அப்படின்னு சொல்லிட்டு நேராக டாக்டர் கிட்ட வராங்க. டாக்டர், நான் ஃபோன் போட்டு விஷயத்த சொன்னேன் இல்லையா, அது வேற யாரும் இல்லை, இதான் என்னோட தங்கச்சி சந்திரா அப்படின்னதும் சரி உட்காருங்க மேடம் அப்படின்னு டாக்டர் வந்து சொன்னதும் உடனே நம்ம டாக்டர் வந்து சந்திராவோட கண்ணெல்லாம் வந்து செக் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் என்ன மாதிரி உணர்றீங்க அப்படி. அக்கா என்னக்கா இதெல்லாம் அப்படின்னா நான் பைத்தியம் பண்ணி நீ என்ன முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சந்திரா வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு சந்திரா, நீ நடந்துக்கிற விதம் எல்லாமே வந்து ரொம்ப தப்பாக இருக்கு, அதான் ஏதும் பிரச்சனையாக இருக்கலாம் இல்லையா, நீ சொன்னால் வரமாட்ட, அதான் வந்ததுக்கு அப்புறமா சொல்லலான்னு இருந்த, ப்ளீஸ் தயவு செய்து டாக்டருக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணு அப்படின்னதும் முடியாதுக்கா, இங்கே பாரு எல்லாருமா சேர்ந்து உன்னையும் என்னையும் முட்டாளாக்க பார்க்குறாங்க, அவங்க பேச்சை கேட்டுத்தானே நீ வந்து இப்போ என்னை இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்திருக்க, என்ன நீ கூட பைத்தியம்னு நினச்சிட்டல அப்படின்னு போதும். இங்கே பாரு சந்திரா, என் தங்கச்சிக்கு பின்னாடி எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். எப்பவுமே உன் அக்கா உன் நன்மை நன்மைக்கு தானே செய்வேன், தயவு பண்ணி எனக்காக கொஞ்சம் டாக்டர் பேச்சை கேளு அப்படின்னதும் சந்திரா வந்து அமைதி ஆயிடுறாங்க. உடனே டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு நிறைய பேருக்கு இப்படியான வியாதிகள் வரும், அதனால எப்பவுமே இவங்க கூட ஒருத்தங்க இருக்கணும், இப்படியே போயிடுச்சுன்னு சொன்னா முழுசா இவங்க பைத்தியமாறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னதும் Karthik வந்து சிரிக்கிறாங்க. உடனே சந்திரா கார்த்தியை பார்த்து முறைக்கிறாங்க. பாத்தியாக்கா, இவன் முன்னாடி எல்லாம் என்ன அசிங்கப்படுத்துறதுக்கு தானே நீ இங்க என்ன கூட்டிட்டு வந்த அப்படின்னு போது டாக்டர் என்ன டாக்டர் இப்படி சொல்றீங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. ஆமாமா, நீங்க இவங்களை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, நல்லா தூங்க விடுங்க, அதனால நான் இந்த டேப்லெட்லாம் கொடுக்குறேன், அவங்கள டைமுக்கு போட சொல்லுங்க, அதுக்கப்புறமா எது மாற்றங்கள் தெரிஞ்சா நீங்க கூட்டிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு டேப்லெட் கொஞ்சம் எழுதி கொடுத்ததும் சாமுண்டீஸ்வரியை சரின்னுட்டு கிளம்புறாங்க. அப்போ சந்திரா வந்து செம கோபமா கார்கிட்ட வந்து நின்னதும், இங்க பாரு சந்திரா, நான் எப்பவுமே உன் நன்மைக்கு தான் செய்வேன், அக்காவை நீ தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, அதனால கொஞ்ச நாளைக்கு தான் எல்லாம் சரியாயிடும், வண்டியில ஏறு அப்படின்னு கூட்டிட்டு வராங்க. அங்க பார்த்தோம்னா என்னம்மா சித்திக்கு என்ன ஆச்சு, பைத்தியமாமா அப்படின்னு நம்ம ரேவதி வந்து கேட்டதும், ஏய் என்னடி எல்லாருமா சேர்ந்து என்ன பைத்தியக்காரியாக்க பாக்குறீங்களா அப்படின்னதும், என்ன சித்தி நீங்க நடந்துக்கிற விதம் எல்லாமே உங்களை பைத்தியமா காமிக்குது, நாங்க என்ன பண்றது, இப்ப கூட நீங்க பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு தானே போயிட்டு வாரீங்க அப்படின்னு எல்லாரும் நக்கல் பண்ணதும், எல்லாரும் கொஞ்சம் நக்கல் பண்றது நிறுத்துறீங்களா, இங்க பாருங்க ஆயிருந்தா இருந்தாலும் சந்திரா வந்து உங்க சித்தி, இப்படி கேவலமான வேலையெல்லாம் கேவலமான பேச்செல்லாம் பேசாம கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி சந்திராவை சமாதானப்படுத்தி ரூமுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. இங்க பாரு நிம்மதியா படுத்து தூங்கு சந்திரா, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி வெளியில வந்ததும் இந்த பக்கம் சந்திரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு யாருக்குமே தெரியாம நேரா சிவனாண்டி டீம் கிட்ட வந்து நடந்த அத்தனை விஷயத்தையும் சொன்னதும் உடனே காளியம்மா உஷாராயிடுறாங்க. மருமவளே, இது கூடவா உனக்கு புரியல? அந்த குடும்பமா சேர்ந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட உன்னை பைத்தியமாக்க முயற்சி பண்ணிருக்காங்க, நீயும் அதுக்கேற்ற மாதிரி நடந்திருக்க, என்னம்மா கொஞ்சம் கூட உஷாரா இருக்க மாட்டியா அப்படின்னதும் உடனே நம்ம சந்திரகலா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. அத்தை என்ன அத்தை சொல்றீங்க? ஆமா, நீ தான் அடி முட்டாளாயிட்ட, கிட்டத்தட்ட அவங்க உன்னை முட்டாளாக்கி இருக்காங்க, சாமுண்டீஸ்வரியே உன்னை வீட்டை விட்டு துரத்துற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க, நீ என்னன்னா இப்படி சாதாரணமா இந்த விஷயத்தை எடுத்துட்டியே, இனி மாத்தவே முடியாது அப்படின்னு போதும். ஐயோ கடவுளே, அதானே நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை, இப்ப என்ன அத்தை பண்றது? இங்க பாரு, நீ நல்லா தெளிவா இருக்குன்னு முதல்ல உன் அக்காக்காரிக்கு நிரூபி, அதான் உனக்கு நல்லது அப்படின்னதும் சந்திராவும் சரின்னுட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போ நம்ம கார்த்தியோட டீம் வந்து சந்திராவை பார்த்து நக்கலா சிரிக்கிறாங்க. இருக்குடா எல்லாருமே சேர்ந்து என்ன பைத்தியக்காரி பட்டம் கட்ட பார்த்துட்டீங்களே, உங்க எல்லாருக்கும் இருக்கு அப்படின்னுட்டு சந்திரகலா நேரா ரூமுக்கு போனதும் இந்த பக்கம் நம்ம கார்த்தியோட டீம் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அத்தை தன்னோட புருஷன் கிட்ட தன்னோட சோக கதையெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதனால புருஷனும் வந்து அவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருப்பாங்க. அதான் யோசிச்சுட்டே போறா போல சித்தி அப்படின்னு சொல்லி ரேவதி நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சந்திரா வந்து ரூம்ல திட்டம் போடுறாங்க. ஏய் ரேவதி, உன் புருஷனுக்கு நீ ஆசையா வாங்கின கிஃப்டை உடைச்சிட்டேங்கிறதுக்காக என்னைய அசிங்கப்படுத்தி பைத்தியக்காரி ஆக்கிட்டல, விட மாட்டேன்டி, உன்னை நான் விட மாட்டேன். என் அக்கா காரிக்கிட்ட எல்லாத்தையும் நிரூபிச்சு உங்க எல்லாரையும் கொலுவுல வீட்டை விட்டு துரத்தல, என் பேரு ரேவதி இல்லைங்கிற மாதிரி நம்ம சந்திரகலா இல்லைங்கிற மாதிரி சந்திரா ரொம்ப கேவலமா யோசிக்கிறாங்க. ஸோ நிஜமாவே நம்ம கார்த்திக் ரேவதி வாழ்க்கைய நல்லபடியா நடத்துறதுக்கும் காப்பாத்துறதுக்காகவும் தீபாவோட ஆத்மா உதவியா வந்தா நல்லா இருக்கும். வாங்க வெயிட் பண்ணி.